வணக்கம் ந- நண்பர்களே, தற்போது நம்ம பார்த்து கொண்டு வருவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளி தமிழகத்திலே இரண்டாவது சந்தை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது தான். இங்கே வந்து பார்க்கும்போது இது வந்து ஒன்பதாவது புத்தகத்தில் இடம்பெற்றிருக்குதுங்க பாருங்கள். இதுதான் த தமிழகத்தில் இரண்டாவது சந்தை. இப்போ நாம் எதுக்காக பா பார்த்துட்டு இருக்கணும்னா, உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு ஜூன் அஞ்சாம் தேதி வார சந்தையில் நம்மளுடைய விவசாய சங்கமும் மற்றும் ஈசா ஃபவுண்டேஷன் மற்றும் ஊராட்சி இணைந்து மரம் நடும் விழா நம்ம வச்சுருக்கோம். இப்போ அதை தான் நம்ம பார்த்து கொண்டு இருக்கோம். இங்கே இதில் வந்து நமக்கு வந்து யார் யார் பங்கேற்றாங்கன்னு பார்க்கும்போது ஊராட்சி த தலைவரும் மற்றும் பிடிஓ கல்பனா மேடம் மற்றும் நம்ம விவசாய சங்கங்களும் ஈஷா ஃபவுண்டேஷன் எல்லாரும் பொதுமக்களும் இதில் வந்து எல்லாரும் இணைஞ்சிருக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு தான் அதற்கான பூஜைகளும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ உலக சுற்றுச்சூழல் சிறப்பை பற்றி நம்ம முன்மொழிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் அஞ்சாம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினமாக நியமிக்கப்பட்டாங்க. இது வந்து எப்போன்னா அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு முதல்ல நடைமுறைப்படுத்தப்பட்டது. எதற்கு இந்த சுற்றுச்சூழல் தினம் இது அதை முன்னிட்டு தான் நாம் அது வந்து இப்போ மரம் நடு விழா நம்ம பார்த்துட்டு கொண்டு இருக்கோம். இந்த மரம் நடுவதன் நோக்கமே பார்க்கும் பொழுது புவி வெப்பமாதலை தடுப்பதற்கும் இயற்கை மாசுபடுதலை கட்டுப்படுத்தவே இது நேரடியாக உலக விழிப்புணர்வு ஏற்படுத்தவே உலக நாடுகள் வந்து ஃபாலோ பண்ண நடைமுறைப்படுத்தப்பட்டு உள்ளது. இது வந்து குழுக்களாகவும் நடுறாங்க, தனிநபரும் நடுறாங்க, ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி எல்லாமே பயன்படுத்தி கண்டிப்பாக ந நட்டுட்டு வராங்க. இது வந்து ஒவ்வொரு ஊர்களையும் பயன்படுத்தணும். நம்மளோட நோக்கமே இயற்கை வளத்தை பாதுகாக்கிறது. அது வந்து சிறுவர்களுக்கு வந்து எல்லாருக்கும் நம்ம இப்போ இருந்தே அறிவுறுத்தணும். நம்ம மாசு கட்டுப்படுத்தலை கண்டிப்பாக கட்டுப்படுத்தணுன்ற நோக்கத்தோடு இங்கே வந்து பார்க்கும்போது இப்போ நான் பாருங்கள், சிறுவர்கள் பெரியவர்கள் எல்லாமே இணைந்து இந்த விழாவை வந்து நம்ம நடத்திட்டுருக்கோம். இதை சுற்றுச்சூழல் தினத்தை தந்தை யாருன்னு பார்க்கும்போது டாக்டர் ராம்தேவ் மிஸ்ரா. அவர் நம்ம இந்தியா நாட்டை சேர்ந்தவர் தான் சுற்றுச்சூழல் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இது சர்வதேச சுற்றுச்சூழல் நாளை என்னைக்கு கடைப்பிடிக்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு முதல்ல அந்த எல்லா உலக நாடுகள் பூரா இந்த ஜூன் அஞ்சாம் தேதி சுற்றுச்சூழல் நாளை கடைப்பிடித்துட்டு வராங்க. இதற்கு நம்ம மரநடு விழாவுக்கு முழு சப்போர்ட்டு வந்து பார்க்கும்போது ஊராட்சி மன்றங்களும் கண்டிப்பாக இங்கே வந்து நமக்கு ச சப்போர்ட் பண்ணாங்க. கண்டிப்பாக அவங்களே நம்ம மிகப்பெரிய ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். நம்ம விவசாய சங்கத்தினுடைய சந்தோஷமும் அவங்களுக்கு ஒரு நன்றியை நம்ம தெரிவித்துக்கோம். பாருங்கள், இது வந்து தமிழகத்திலே இரண்டாவது சந்தையில் சுமார் ஒரு இரநூறு மரம் நடுறதா நாங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். அன்றைக்கி பூஜை போட்டோம். அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது செடி நட்டுறோம். அவங்க நம்ம முத்து சார், கல்பனா மேடம் மற்றும் அந்த ஈசா ஃபவுண்டேஷன் தமிழ் மற்றும் நம்ம பாருங்கள் எல்லாமே நம்ம சுற்றி நிறைய பேர் வந்திருக்காங்க, பெரியவங்க எல்லாம்.
இங்கே வந்து பார்க்கும்போது நாங்கள் எல்லாமே ஜம்மு நாகம் நட்டிருக்கோம். ஒரு பயனுள்ள ஜம்மு நாகம்னு பார்க்கும்போது அந்த குருவிகளெல்லாம் கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நிறைய அங்கே பொதுமக்களும் சாப்பிட்லாம், சிறுவர்களும் சாப்பிட்லாம். அதே மாதிரி நம்ம செடியை பார்க்கும்போது வேங்கையும் வேங்கை மற்றும் மகாகனி இது வந்து பார்க்கும்போது சந்தைக்கு எந்த ஒரு இடைஞ்ச இடையூறும் இல்லாத இருக்கும். ரெண்டாவது வந்து இங்கே போச்சம்பள்ளி சந்தையை பார்க்கும்போது இங்கே வந்து இப்போ தமிழகத்தில் இரண்டாவது சந்தை. என்னென்னா தங்கம் முதல் குண்டூசி வரை விற்கும் ஒரே சந்தை தமிழகத்தில் எங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் போச்சம்பள்ளி வார சந்தை தான் என்றது ஒரு குறிப்பிட்ட நமது தைரியமாக சொல்லலாம். இது வந்து ஒன்பதாவது பகு புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. இங்கே எல்லாமே ஃபேமஸ்ஸு இந்த பார்த்துட்டு இருக்கிறது. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.